Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம வாங்கியிருக்கிற லேண்டில் Borewell வந்து ட்ரில் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து வாட்டர் லெவல் எங்கே இருக்குது, வாட்டர் ஈல்டு எங்கே இருக்குது, அதோட டெப்த் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட் சோர்சஸ் வந்து கேட்டிருந்தோம். அதில் வந்து one of the reliable source தான் இந்த ஜியோ ஃபீனிக்ஸ் மூலயமா கண்டுபிடிக்கக்கூடிய இந்த ஜியோ லொக்கேட்டர். இன்னும் நிறையா இது வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று என்னென்னா, இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் வந்து இங்கே பழக்கப்பட்ட அந்த தேங்காயை வச்சு நம்ம வந்து அந்த பர்சன் வந்து இங்கெல்லாம் வந்து இது பண்ணும்போது அந்த தேங்காய் வந்து டில்ட் ஆகிறது வந்து நம்ம பார்த்துருப்போம். இன்னும் ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு குச்சி மாரி 2 குச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த குச்சி வச்சுட்டு நம்ம அவங்க மூவ் பண்ணும்போது எங்கே அந்த குச்சி ரொட்டேட் ஆகுதோ அங்கே வந்து ஈல்டு வந்து தண்ணியோட ஈல்டு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் வந்து நிறைய பேர் வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில இடத்துல வந்து இப்போ சயின்டிஃபிக் வே மெத்தட்ஸ்லேயும் இது பண்ணுறாங்க. ஸோ இந்த சயின்டிஃபிக் மெத்தட்ஸில் என்ன அப்படின்னா வந்து இப்போ அவங்க ஆல்ரெடி வச்சுட்டு இருந்த அதே டெக்னிக் தான். ஸோ இப்போ இவங்க கையிலையும் அதே மாதிரி தான் ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் மாரி வச்சுருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக் டிவைஸை வச்சு இப்போ வந்து எங்கே வாட்டர் ஃப்ளோ எங்கே கரெக்ட் ஃப்ளோ டைரக்ஷன் எங்கே போயிட்டுருக்கு, ஸோ அந்த மாரி வந்து அவங்க செக் பண்ணுறாங்க. ஸோ ஒரு சில இடத்துல வந்து ஃபுல்லாகவே இருக்கும், ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜிக்ஸாக்காக மூவ் ஆகும். ஸோ இந்த மாரி வந்து உங்கள் வாட்டர் பெட்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எனக்கு இது எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்கும்னு எனக்கு தெரியலை. Because வந்து இது வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஜியோ லொக்கேட்டர்ஸ் மூலியமாக நம்ம சேட்டலைட் கம்யூனிகேஷன் மூலியமாக இது பண்ணுறது. இது வந்து மேபி வந்து ஒரு ஏக்கர் கணக்கில் ஒரு லேண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து அதுக்கு மேபி வேணால் இது வந்து ஒர்க் ஆகலாம். ஏன்னா அதோட ஏரியா பெருசு, அதனால் அது வந்து சேட்டலைட்டால் கூட டிடெக்ட் சேட்டலைட்டு கிட்ட ஏற்கனவே அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இவங்க வந்து பெரிய ஒரு லார்ஜ் வாட்டர் ஈல்டு லொக்கேஷன்ஸை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இடம், ஒரு லைக் 3 to 5 சென்ட்ஸ்குள்ளே இருக்க ஒரு சின்ன இடத்துல இந்த டிவைஸோட அக்யூரசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு ஒரு டவுட்ஃபுல் தான். பட் இருந்தாலும் வந்து இந்த ஒரு மெத்தடும் இப்போ நிறைய பேர் இங்கே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
இந்த கார்னர் தான் வரும்.
நல்ல ரிசல்ட்ஸும் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க.
தெரியல.
சரி, நம்ம வந்து ஃபைனலாக வந்து நம்ம கைக்கு ரிப்போர்ட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ரீசன்னால சரி ஓகே நம்ம இந்த சயின்டிஃபிக் மெத்தடுக்கே நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து ஃபைனலாக டிசைட் பண்ணிட்டு நம்ம இந்த மெத்தடுக்கு போனோம்.
ஆ, பில்டிங் எப்படி இருக்குன்றீங்க? ஃபேஸு டைரக்ஷன் இல்லை, இப்படி இப்படி தானே இருக்கும்.
ஸோ இந்த மெத்தடில் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க இந்த ஒரு வால் இருக்குல்ல, அந்த வாலில் இந்த பக்கம் இருக்கிற அந்த வேலி சைடில் வேலிக்கு தாண்டி தான் வந்து அந்த பக்கம் ஈல்டு இருக்குது.
ம்.
ஸோ நம்ம கிட்ட அங்கே அந்த சைடில் ஈல்டு இல்லை அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கேயும் செக் பண்ணாங்க. ஸோ இதோட டைரக்ஷன் எங்கே போகுது அப்படிங்கிறதும் இதுவும் செக் பண்ணிட்டு வந்து எதுவும் வந்து நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல சோர்ஸ் இல்லை, இந்த லைனில் இல்லை. அப்புறம் வந்து எல்லா பக்கமும் வந்து செக் பண்ணாங்க. ஸோ இது வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம அவங்ககிட்ட நிறைய கொஷின்ஸும் கேட்டோம். வேறு என்னென்ன மெத்தட்ஸ்லாம் இருக்குது இதை நம்ம பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதும் இவங்க வந்து செக் பண்ணாங்க. அதுக்கு வந்து இது வந்து ஒரு ரிலையபிள் மெத்தட் தான். ஸோ இப்போ எல்லாருமே இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்றதுனால இவங்க வந்து இந்த இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க எல்லா டைரக்ஷன்லையும் எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறதும் இவங்க வந்து வெரிஃபை பண்ணுறதுக்காக எல்லா பக்கமும் வந்து பார்த்தாங்க. ஸோ இந்த பக்கமும் வந்து ஒரு ஈல்டு இருக்குது. ஸோ அது இல்லாமல் அப்படின்னா இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த லாஸ்ட் கார்னரில் தான் நம்ம போடலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
வச்சு போட்டுக்கலாம். போடலாம்.
பட் ஆனால் இங்கே வந்து ஈல்டு இருக்க மாதிரி வந்து இவங்க இங்கே இந்த பாயிண்ட் சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த டைரக்ஷன் இந்த இதில் இருந்து ஸ்ட்ரெயிட் லைனில் ஒரு இதுவும் அந்த ஸ்ட்ரெயிட் லைனில் ஒரு ஃப்ளோவும் போகுது.
அந்த லைனில் போடுங்க.
ஆனால் அந்த ஸ்ட்ரெயிட் லைனில் போகிறது வந்து இன்னொருத்தவங்களோட இடத்துக்குள்ளே போகிறதுனால ஸோ நம்ம அங்கேயே நம்ம இது பண்ண முடியாதுன்றனால இவங்க வந்து இந்த லொக்கேஷனில் எந்த பெஸ்ட் பிளேஸோ அந்த பிளேஸில் வந்து இது பண்ணலாம் அப்படின்றதுனால இப்போதைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த டிவைஸை வச்சு அவங்க வந்து இந்த இடத்துக்குள்ள நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து போர் போடலாம் அப்படின்றத மட்டும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க.
வீடு வீடு மட்டும் பாயிண்ட் அடுத்து அந்த கார்னர்லேயே போடலாம். தள்ளி போகுது. அங்கிட்டு ஒரு 3-4 அடி தள்ளி போகுது. வெளியில போகுது. அவோட்டு அங்கே அந்த கார்னர் அந்த கார்னர்
ஸோ இதை தாண்டி வந்து இன்னொரு மெத்தடும் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. அது என்னென்ன மெத்தடு, அதில் எந்த மெத்தட் வந்து இவங்க ஃபாலோ பண்ணி இந்த மார்க் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இது ஓகே தானே? எங்கே பாயிண்ட் வருது பார்த்து
இப்போ நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதை எப்படி வந்து டிடெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணுவோம்.